ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, இன்றைய நாளிலே பல வேண்டுதல்களோடு நாம் இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றோம். அன்னை ஆண்டவர் இயேசுவிடம் அத்துணை வேண்டுதல்களையும், நாம் எழுப்புகின்ற அத்துணை வேண்டுதல்களையும் இயேசுவிடமிருந்து பெற்றுத்தரக்கூடிய அன்னையாக அன்னை மரியாள் இருக்கின்றார் என்ற நம்பிக்கையிலே இத்திருப்பலியிலே நாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். நேற்று நைட்டு நம்ம பங்கு சாமியார் ஃபோன் பண்ணி நாளைக்கு வந்து நீங்கள் பிரசங்கம் வைக்க வாங்கன்னார். ஒரு வார காலமாக என்கிட்ட அவர் ஒரு வேண்டுதலுக்காக சொல்லிக்கிட்டு இருந்தார். எப்படியா இருந்தாலும் தேர் வர்றப்ப மழை வரக்கூடாது, மழை வரக்கூடாதுன்னு. நம்ம பங்கு தந்தை பங்கு தந்தையாக ஒரு இடத்துல இருக்கிற போது மஞ்சத்திடல்னு ஒரு இடம், அங்கு பூசைக்கு போகின்ற போது பூசை முடிகிறப்ப அப்படியே மேகமெல்லாம் வந்துச்சு. சரி, இந்த மேகம் வருகிறதே அதோடு சேர்த்து ஜெபம் பண்ணால் ஆண்டது சாமியாருக்கு வல்லமை இருக்குதுன்னு நினச்சிக்குவாங்க மக்கள், அதனால வேண்டுவோம் அப்படின்னு நன்மையெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் கண்களை மூடி வேண்ட ஆரம்பித்தேன் பாருங்க. அதே ஸ்பீடில் ஒரு காற்று அடித்தது, மேகமெல்லாம் கலைஞ்சு போச்சு, ஒரு மழையும் அன்னைக்கு வரல. கீழே இறங்கி போகிறப்ப அந்த பையன் சொல்கிறேன், ஆல்ட்ரு பாயே, டேய் இந்த சாமியார் அடுத்த வருஷம் கூப்பிடவே கூடாதுறான்னு. அப்போ பங்கு சாமியாராக இருந்தவர் தான் இப்போ நமக்கு பங்கு சாமியாராக இருக்கிறவர். நேற்று நைட்டு எதுக்குடா என்னைய பிரசங்கம் கொடுக்க கூப்பிட்டாரு கூப்பிட்டாருன்னு நானும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இவனை கூப்பிட்டா மழையே வராது, வந்த மழையும் நின்றும் அப்படின்னு ஃபாதர் பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ நான் பூசைக்கு முன்னாடி ஃபாதர் எம்ஏ ஆண்டனிகிட்ட சொல்லி அவர் ஒரு பேசிட்டு இருந்தார். நிறைய ஆண்டுகளுக்கு பின்பு அவர் ஒரு முறை இங்கே வருகின்ற போது கப்ரியேல் ஃபாதர் வந்து அவரை கூப்பிட்டாராம். அவர் தந்தை மகன் தூய ஆவினோனையும் சோன்னு மழை வந்துருச்சு, எல்லாம் சேரை தூக்கிட்டு மேலைக்கு போயிட்டாங்க. அதனால பங்கு சாமியார்ட்ட தாழ்மையோடு கேட்டுக்கிறேன், மழை வந்தால் அவர் காரணம், வராட்டி நான் காரணம். ரைட்டுங்களா? நீங்கள் எல்லாம் என்ன வேண்டுதல் இன்றைக்கு வைத்திருக்கிறீர்களோ, பங்கு தந்தையினுடைய வேண்டுதல் மாலை நேரத்தில் இன்றைக்கு மழை வரக்கூடாது. அன்பிற்குரியவர்களே, இந்த நாளிலே அன்னை மரியாள் வழியாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்கிறது. அதுல குறிப்பாக அன்னை மரியாள் என்ற உடனே நமக்கு ஞாபகத்துக்கு வரக்கூடியது அன்னை மரியாளுடைய வியாகுலங்கள். ஏன்னா அது நம்மளோடு இணைந்திருப்பது. நம்ம எப்ப இன்னொருத்தரை நம்மளோட ரெஃபர் பண்ணி பார்ப்போம்னா நம்மளை மாதிரியே அவர் இருக்கின்ற போது. வெளிநாட்டுல எல்லாம் கரண்ட் போச்சுன்னா ஈபி காரனுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. நம்ம ஊர்ல கரண்ட் போச்சுன்னா எங்க எட்டி பார்ப்போம்? பக்கத்து வீட்டில் போச்சா போச்சு, நமக்கும் கரண்ட் இல்லை. அப்ப அன்னை மரியாளை நாம் ஏதோ ஒரு இடத்திலே வைத்திருந்து பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லாமே போயிடும். ஆனா அன்னை மரியாள் நம்மை போன்றே பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்தவள், நம்மை போன்ற பல வேதனைகளை அனுபவித்தவர்.
இந்த அம்மாக்கெல்லாம் பார்க்கறத பார்த்தா நீ பிரசங்கம் வைக்கிறது கூட கஷ்டமாக தயார் இருக்குது எங்களுக்கு கேட்க, சீக்கிரம் முடியா. நம்மை போன்று பல வேதனைகளை அனுபவித்த அன்னை மரியாள் எப்படி அதை ஆண்டவர் இயேசுவிற்கு தக இயல்பாக அவருக்கு பிடித்ததாக மாற்றினார் என்பதை இந்த நாளிலே உங்களோடு இணைந்து சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். இன்னைக்கு உண்மையாகவே எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் நான்காவது அதிகாரம் முப்பதாவது வசனத்திலிருந்து ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் வரையில் தான் இரண்டாவது வாசகம் ஞாயிற்றுக்கிழமை. அதிலே வரக்கூடிய தூய ஆவியானவருக்கு எதிராக இருக்கக்கூடிய பாவங்களாகிய மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சல், இவையெல்லாம் இயல்பாக எல்லா மனிதரிடமும் இருக்கக்கூடியது. மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சல். எனக்கு துன்பம் வந்தாலும் நான் இதை செய்வேன், இங்க இருக்கக்கூடிய யாருக்கு துன்பம் வந்தாலும் இதைத்தான் செய்வோம். ஆனால் அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்விலே சந்தித்த இத்துணை இயல்பான காரியங்களை எப்படி எளிமையாக மாற்றினார் என்பதை புரிந்து கொண்டோம் என்று சொன்னால், நீங்களும் நானும் அன்னை மரியாளை போன்று இயேசுவிற்கு உகந்த ஒரு உறவாளராக நம்மால் மாற முடியும். அன்பிற்குரியவர்களே, ஒன்று மனக்கசப்பு. அன்பிற்குரியவர்களே, மேலப்புதூர் கோயிலில் அங்கே பக்கத்தில் பிஷப் ஹவுஸில் செக்ரட்டரியாக இருக்கின்ற போது நைட் ஒன்பது மணிக்கு டீ குடிக்கலாமேன்னு டூ வீலரை ஹெல்மெட் இல்லாமல் வெளியில் வந்தேன். போலீஸ்காரு பிடிச்சி நிப்பாட்டினார். என்னை பிடிக்கின்ற போது மணி ஒன்பதே கால். எனக்கு அடுத்து வந்தவங்க எல்லாம் நூறுரூவா கொடுத்துட்டு போய்கிட்டே இருந்தாங்க. ரைட்டுங்களா? ஃபைனை கட்டிட்டு போயிட்டே இருந்தாங்க. நான் போய் ஒவ்வொரு முறையும் நூறுரூவாய் நீட்டேன். எங்கேருந்து வர்றீங்க? அங்கே கோயிலேருந்து வர்றேன். ஓரமாக நில்லு. ஒரு மணி நேரம் கழிச்சு எங்கேருந்து வர்றீங்க? கோயிலேருந்து வர்றேன். ஓரமாக நில்லு. பதினொன்னே கால் எங்கேருந்து வர்றீங்க? கோயிலேருந்து வர்றேன். ஓரமாக நில்லு. வந்தவன் எல்லாம் இருக்கிற சில்லறையை இருபது ரூபா நூறுரூவாலாம் கொடுத்துட்டு போயிட்டான். நான் மட்டும் நூறுரூவாயை வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டே இருக்கிறேன் பன்னெண்டே கால் வரையிலும். நாலு மணி நேரம். எனக்கு புரியவே இல்லை. சார் என்ன சார், எதுக்கு சார், நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க அப்படின்னா, கோயிலேருந்து வர்றேன். ஏயா இவ்வளோ பெரிய ஸ்கூலை கட்டி வச்சுக்கிட்டு நான் என் பிள்ளைக்கு அட்மிஷன் கேட்டு வந்தா நீ உள்ளே போய் படுத்துக்கிட்டு அட்மிஷன் இல்லைன்னு சொல்கிற. எந்த ஸ்கூலுக்கு? ஆங்கிலோ இந்தியன் ஸ்கூலுக்கு. யோ அதில் நான் போனாவே உள்ள விட மாட்டாங்க ஐயா, நீ என்ன எனக்கு அந்த ஸ்கூலுக்கு எனக்கு இல்லை. நான் அன்னைக்கு கொண்டு வந்து பார்த்தேன், நீயும் அந்த உடுப்போட நின்றுக்கிட்டு இருந்த. சும்மா போய் நல்லா இருக்கீங்களான்னு கேட்க போனேன். ஸ்கூலில் எனக்கும் சம்மந்தமே கிடையாது. நான்கு மணி நேரம் நின்று கொண்டிருந்தேன். கடைசியாக ஒருத்தர், இவர் யூஜின் ஃபாதர் தான் இப்போ பங்குச்சாமியார் இருந்தார். ஃபோனை போட்டு, ஃபாதர் கொஞ்சம் சொல்லுங்க, என்னை விட மாட்டேன்றாரு. என்னத்துக்காக விட மாட்டேன்றாரு? இது மாதிரி அந்த ஸ்கூலில் அட்மிஷன் கிடைக்காதனால என்னை விட மாட்டேன்றாப்புல. இந்தா வர்றேன்னு அவர் ஃபோன் போட்டு வந்து சொல்லி வந்தார். பன்னெண்டே முக்கா ஒரு மணிக்கு வர்றப்ப அந்த சாரை கூப்பிட்டு சொன்னேன், சார் நீங்கள் என்னை காலையில் அஞ்சு மணி வரையில் நிப்பாட்ட வச்சாலும் நான் சொல்கிறேன், இந்த ஸ்கூலில் உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்காது. ஏன்னா அதுக்கு எனக்கும் சம்பந்தமே கிடையாது. ரைட்டுங்களா? அதுக்கு எனக்கும் சம்பந்தமே. ஆனால் ஒரு மனக்கசப்பு நம்மை தொடர்ந்து அதில் பயணிக்க வைக்கிறது. அன்பிற்குரியவர்களே, மனக்கசப்பு ஒன்றும் இல்லை. நாம் காட்டூர் பங்குல பூசை முடித்து விட்டு அந்த பங்கிலிருந்து வெளியேறுகிறேன். ஏறுகின்ற போது காரில் இண்டிகேட்டர் போடலை.
ஏ போடாமல் வண்டி ஏறிட்டேன் பைபாஸில். சைடில் ஒருத்தன் ஆம்னி காரில் வர்றான். வந்துட்டு இண்டிகேட்டர் போடாமல் வந்ததுக்கு ஆனாலேருந்து அக்கண்ணா வரையிலும் அங்கே திட்டுறது, மூதாதையரெல்லாம் இழுத்து வச்சு திட்டுறான். நான் உடுப்போட இருந்தேன், ஜன்னல் வேற கீழே இறங்கி இருந்துச்சு. திட்டுறான், நான் என்னடான்னு முறைக்கிறேன். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் இவனோட சண்டையை போட்டால் பிரச்சனை அப்படின்ட்டு ஜன்னலை மூடிட்டு அவனும் சைட்லேயே வர்றான். நானும் எண்பதுல போனா எண்பதுல வர்றேன், எழுபதுல போனா எழுபதுல வர்றேன். படக்கு நிப்பாட்ட நிப்பாட்டிட்டான். அப்புறம் கிளம்பி இப்படியே அவன் சொல்ல சொல்ல என் முகத்துல இருந்ததெல்லாம் சிரிப்பு தான். உனக்கெல்லாம் அறிவு இருக்குதா, சிரிச்சுக்கிட்டே வந்ததான். நான் பேசாம வந்தேன். பால் பண்ணிக்கிட்டு அவன் திரும்பி ரைட் சைடில் சென்னைக்கு போயிட்டான், லெஃப்டில் நான் திரும்பி இங்கிட்ட டிவிஎஸ் ஸ்டோர் கட்ட பிஷப் ஹவுஸ் வந்துட்டேன். அன்னைக்கு மட்டும் அந்த அவன் சொன்ன வார்த்தைக்கு நான் திருப்பி பேசியிருந்தேன்னா நாங்கள் ரெண்டு பேரும் எங்கே இருந்திருப்போம்? நீங்கள் தப்பிச்சிருப்பீங்க இன்னைக்கு. இவன் பேசுனதுக்கு ஏழு வருஷம் உள்ளதள்ளு போடுங்கப்பா அப்படின்னு. இப்போ பாருங்க, மனக்கசப்பு நம்ம எவ்வளவு வேதனையான ஒரு இடங்களுக்கு இட்டு செல்லுகிறது பாருங்கள். ஆனால் அன்னை மரியாள் பாருங்கள், சிலுவையிலே தன் மகனை இழந்த அன்னை மரியாள், சிலுவை சாவிலே தன் மகனை பார்த்த அன்னை மரியாள் எல்லோருக்கும் நல்லதுதானே செய்தார். யாராவது ஒருவருக்கு தீங்கு செய்திருக்கிறாரா? திருத்தூதர் பணிகள் பத்து முப்பத்தி எட்டிலே இயேசுவை பற்றி சொல்லுகின்ற போது, சென்ற இடங்களில் எல்லாம் நன்மை செய்தவர், யாருக்கும் எப்போதும் எந்த துரோகமும் செய்யாத என் மகனை, யாருக்கும் எப்பொழுதும் எந்த தீங்கும் செய்யாத என் மகனை சிலுவையிலே அறைந்து கொன்று விட்டார்களே என்ற மனக்கசப்பிலே இல்லாத அன்னை மரியாள் சிலுவையின் அடியிலே அமர்ந்து இயேசுவை தன் மடியிலே அமைதியாய் காத்து கொண்டிருந்த நிகழ்வை நாம் பார்க்கிறோம். அப்ப மனக்கசப்பை அன்னை மரியாள் வெளிக்காட்டிய விதமே வேறு. அமைதி, அமைதியின் ரூபமாக அன்னை மரியாள் இருந்திருக்கின்றார். சாந்தத்தினுடைய ரூபமாக அன்னை மரியாள் இருந்திருக்கின்றார். எனக்கு ஒரு வேதனை வருகிறது, எனக்கு ஒரு துன்பம் வருகிறது, அதற்காக நான் திரும்பி துன்பம் தர வேண்டும் என்று ஆசைப்படாத ஒரு அன்னை மரியாள். இதைத்தான் இன்றைய முதலிலே மனக்கசப்பு வருகின்ற போது அன்னை மரியாள் மன்னிப்பு என்கின்ற ஒரு நிலையை எடுக்கின்றார். நம்ம குடும்பத்திலையும் மனக்கசப்பு என்கின்ற வேதனை, சொத்து தகராறா, நமக்கு வர வேண்டியது வரலையா, நம்ம எதிர்த்து பேசுகிறார்களா, அவமானப்படுத்துகிறார்களா, ஏளனப்படுத்துகிறார்களா, இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லுகிறார்களா, மன்னிப்பு தான் அன்னை மரியாள் நமக்கு தருகின்ற ஒரு அருமையான பாடம். மனக்கசப்பிலே நாம் வாழ்ந்தால் மனநிறைவோடு வாழ முடியாது. அன்னை மரியாளை போன்று மன்னிப்பை நாம் கொடுத்தோம் என்று சொன்னால் மனநிறைவோடு வாழ முடியும். அன்பிற்குரிய இரண்டாவதாக சீற்றம் என்று நாம் படிக்கின்றோம். சீற்றம், இயற்கை சீற்றம் கேள்விப்பட்டிருப்போம். சுனாமி, இப்பொழுது நிலச்சரிவு வந்தது, இவையெல்லாம் சீற்றம். இயற்கையினுடைய சீற்றம் கோபம் என்று சொல்லுகிறோம். நாமும் பல நேரங்களிலே இந்த சீற்றத்தை அனுபவிக்கின்றோம், பிறரின் மீது கோபப்படுகிறோம். அன்பிற்குரிய ஜெயிலுக்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா, நீங்க போகணும்னு நான் சொல்லலை, அங்க இருக்கக்கூடிய ஆட்களை நீங்க பார்த்து கேட்டீங்கன்னா ஆயுள் தண்டனை அனுபவிக்கக்கூடியவர்கள் ஒரு நிமிட கோபத்தை நான் கட்டுப்படுத்தி இருந்தால் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சிறைவாசத்தை நான் தவிர்த்திருப்பேன். ஒரு நிமிஷ கோபம்.
ஃபாதர் உங்களுக்கு கோபமா இல்லை? ஒரு நிமிட கோபத்தை கட்டுப்படுத்தி இருந்தால் இருபத்தி ஐந்து ஆண்டு கால சிறைவாச தண்டனத்தை தண்டனையை நான் தவிர்த்திருப்பேன் என்று சொல்லுவார்கள். அந்த கோபம் சீற்றம் உடனடியாக வருவது. கடவுள்கிட்ட கூட நம்ம கோபப்படுவாங்க பல நேரங்களில், கொடுக்க மாட்டேன்றார் கொடுக்க மாட்டேன்றாரு. ஒரு மணியார்டரு போஸ்ட்மேன் வந்திருக்கிறாரு, கோயிலுக்கு வந்திருக்கிறாரு. கோயிலுக்கு வர்றப்ப அங்கே பக்கத்தில் இருக்க ஒரு பக்தர் கடவுளை கண்ணா பின்னான்னு திட்டிக்கிட்டான். உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, உனக்கெல்லாம் அறிவே இல்லை, எனக்கு ஒன்றும் தரமாட்டேன்ற ஒன்றும் தரமாட்டேன்ற, நாளைக்கு மட்டும் எனக்கு ஆயிரம் ரூபாய் எவன் கையில் இருந்தாது வரலை சுரூபத்தை உடச்சி போடுவேன். என்னத்த உடச்சி போடுவேன், உடனே உடச்சி போடுவேன் அப்படின்னு திட்டிக்கிறான். இதை போஸ்ட்மேன் பார்த்துட்டு ஐயோ இந்த சுருவத்தோட விலை பத்தாயிரம் ரூபா இருக்கும், பரிதாபமாக இருக்கிறானே, இவனுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்குறாங்களே அப்படின்னு போய் அங்கிட்டு அங்கிட்டு காசை செலக்ட் பண்ணி ஐநூறுரூவாயை கேதர் பண்ணிட்டாப்புல. கேதர் பண்ணி உடனே மணி ஆர்டர் யார் பேருக்கு அந்த திட்டிக்கிட்டு இருந்தான்ல அவன் வீட்டுக்கு அனுப்பிட்டாப்புல. மணி ஆர்டர் அனுப்பிச்சிட்டாப்ல. எவ்வளோ இறக்கம் பட் அனுப்பிச்சிட்டாப்புல. ஏன்னா அவரால் கிடைச்சது ஐநூறுரூவா தான், அமுச்சு விட்டாப்புல. இவன் ஐநூறுரூவாயை வாங்கினான். வாங்கி பார்த்தான் ஐநூறுரூவா. பார்த்தோன்னே இவனுக்கு செம்ம கோபம் வந்துச்சு. நேராக கடவுள்கிட்ட வந்தான். கடவுளே, அதில் கீழே யார் அனுப்புனாங்கன்னா கடவுள்னே போட்டிருக்குது, அனுப்புனர் கடவுள். வந்து கடவுளே நீ ஆயிரம் ரூபாய் அனுப்பியிருப்ப, ஆனால் அந்த இடையில இருந்த போஸ்ட்மேனு ஐநூறுரூவாயை திருடிப்புட்டு மீதி ஐநூறுரூவாயை மட்டும் வந்து கொடுக்குறானே, அவனை ஒண்ணுமில்லாம பண்ணுவான் ஆண்டவரே. பாருங்கள், பல நேரங்களிலே நம்முடைய கோபம் சீற்றம் சின்ன சின்ன விஷயங்களுக்காக, ஒன்றுமில்லாத விஷயங்களுக்காக நாம் பல நேரங்களிலே கோபப்படு கோபப்படுகிறோம் அன்பிற்குரியவர்களே. ஆனால் அன்னை மரியாள் கனிவு மிக்கவராக இருக்கின்றார் அன்பிற்குரியவர்களே. பெருந்தீனிக்காரன் என்று தன்னுடைய மகனை சொல்லுகிறார்கள், குடிகாரன் என்று தன்னுடைய மகனை சொல்லுகிறார்கள், இயேசுவை சொல்லுகிறார்கள். எங்கும் அன்னை மரியாள் யாரோடும் வரிந்து கட்டி கொண்டு சண்டை போட்டுக் கொண்டு வந்த அன்னை மரியாளை நாம் பார்க்கவில்லை அன்பிற்குரியவர்களே. அனைத்தையும் உள்ளத்தில் இருத்தி ஆழ்ந்து சிந்தித்து வந்தாள் என்றுதான் நாம் வாசிக்கின்றோம். எவ்வளவோ கடுமையான வேதனையான சூழல்களை அவர் அணுகுகின்ற போது சீற்றம் கொள்ளாமல் கனிவோடு அவர் அந்த நிகழ்வை பார்க்கின்றார். அதைத்தான் நாம் மலைப்பொழிவிலே காண்கின்றோம். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமையாக்கிக் கொள்வர் என்று நாம் பார்க்கின்றோம். மலைப்பொழிவை முழுமையாக சொன்ன இயேசு தன்னுடைய வாழ்விலே இதை முழுமையாக வாழ்ந்த அன்னை மரியாளை பார்த்திருக்கின்றார் அன்பிற்குரியவர்களே. மூன்றாவதாக சினம். அன்பிற்குரியவர்களே, நம்மிடம் இருக்கக்கூடிய கோபம், பல நேரங்களிலே கோபம் நம்மை சுடுகிறது, பிறரை வருத்துகிறதோ என்பதோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் கோபப்படுகின்ற போது நாம் நம்மையே அழித்துக் கொள்ளுகிறோம் என்பதை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம வீட்டில் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிட்டு வருவேன் பையன், அப்பா நான் முதல் பரிசு வாங்கிட்டேன்ப்பான்ட்டு ஓடியாருவேன். இவர் ஆஃபீஸில் வந்து ஏதாவது டென்ஷன் பண்ணியிருப்பாங்க யாராவது, அப்படியே தூக்கிட்டு வரேன். வர்ற ஸ்பீடில் சப்புன்னு ஒரு அடிச்சு போடா போய் உக்காடுறான். மொதல் பரிசா ரெண்டாவது பரிசா. எத்துணை குழந்தைகளை நாம் அவர்கள் வெற்றியோடு வருகின்ற போது பாராட்டுகின்ற அன்பிற்குரியவர்களே. கோபம் நம்மை சுடுகின்றது. செபஸ்தியாரு செபஸ்தியம்மான்னு ரெண்டு பேரு. செபஸ்தியார் என்ன பண்ணியிருக்கிறாரு, மாமியார் வீட்டுக்கு போயிருக்காப்புல. யார் வீட்டுக்கு? இப்பதான் அந்த அம்மா சொல்லுது, திருப்பியும் மாமியார் வீட்டுக்கு தானா? ஏயா செபஸ்தியார் போன இடத்துல மாமியார் வந்து கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்துருக்காங்க. என்ன கட்டை? கோடிட்ட இடங்களை நீங்க நிரப்பணும், இல்லைன்னா நீங்க தூங்கிடுவீங்க, ரைட்டுங்களா? கொழுக்கட்டை செஞ்சு கொடுக்கின்ற போது இவர் வந்து இதுவரை கொழுக்கட்டை சாப்பிட்டதே இல்லை. உடனே இவர் கேட்கிறார், இந்த கொழுக்கட்டையே வீ என் வீட்டுக்காரம்மா, அதான் உன் மக ஒரு நாள் செஞ்சு கொடுத்தது இல்லையா, இந்த விஷயம் அதுக்கு தெரியுமா, செய்ய தெரியுமான்னு அவங்க சொல்றாங்க, ஓ அதுக்கு நல்லா தெரியுமே, கொழுக்கட்டை செய்ய நல்லா தெரியுமே அப்படின்னு சொல்லி. அப்ப இவர் சொல்ல, இது பேர் என்ன? கொழுக்கட்டை. இன்னைக்கு போறேன், அவளை கொழுக்கட்டை செய்ய சொல்லி கண்டிப்பா நான் அதை சாப்பிட்றேன்னு அங்கேருந்து வர்றேன். இவன் பேரை மறந்துடுவேன்னு வர்ற வழியெல்லாம் கொழுக்கட்டை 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 கொல்லிக்கட்டை இல்லை, கொழுக்கட்டை கொழுக்கட்டைன்னு சொல்லிட்டே வர்றேன். இடையில வர்றப்ப மழை பெஞ்சு தண்ணி கொஞ்சம் ஆறு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குது ஓடையில. உடனே இதை தாண்டணும். இவன் என்ன பண்ணிட்டான், ரிவர்ஸில் போய் கொழுக்கட்டை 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 கொழுக்கட்டைன்ட்டு வந்துட்டு படக்குன்னு கொழுக்கட்டைன்னு தாண்டறப்ப காலத்துக்கு அங்கே அத்திரி பச்சான்னு விழுந்துட்டேன். என்ன அப்புறம் அத்திரி பச்சா அத்திரி பச்சா அத்திரி பச்சா, கொழுக்கட்டையை மறந்துட்டேன். அத்திரி பச்சா அத்திரி பச்சா அத்திரி பச்சான்னு போய் வீட்டுக்கார மாட்டேன், இந்தாடி உங்க அம்மா வீட்டுக்கு போனேன், கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்துச்சு உங்க அம்மா. இத்தனை நாள் ஒரு நாளாவது நீ கொழுக்கட்டை இல்லை அத்திரி பச்சா செஞ்சு கொடுத்துச்சு உங்க அம்மா. ஒரு இங்க பாரு, கதையை நீங்க கவனிக்கிறீங்களான்னு நான் கேட்கறதுக்கு தான், ரைட்டுங்களா? ஆ, அத்திரி பச்சா ஒரு நாளாவது செஞ்சு கொடுத்துருக்கீங்களா நீங்க அப்படின்னு. என்னது அத்திரி பச்சாவா? அத்திரி பச்சா உனக்கு செய்ய தெரியாதா? தெரியாது. விட்டு லெஃப்ட் ரைட் அடி கும்மாங்கத்தை குத்திருக்கேன், முடி குடுமியை பிடிச்செல்லாம் கும்மாங்கத்தை குத்திருக்கேன். குத்துனோன்னு இந்த இதுக்கு பார்த்தா கண்ணை கம்முன்னு இருந்தது கும்முன்னு வீங்கிருச்சு. யோ என்னையா கன்னத்தில் அடிச்சு கொழுக்கட்டை மாதிரி வீக்க வச்சிருக்கிற? ஐயோயோ மாத்தி சொல்லிட்டேனேடி, கொழுக்கட்டை தாண்டி அது நான் அத்திரி பச்சான்னு மாத்தி சொல்லிட்டேன். பாருங்க, பல நேரங்களிலே நம்மிடம் இருக்கக்கூடிய குறைகளை மறைப்பதற்காக பிறரை துன்பப்படுத்துவோம். பாருங்க, பல நேரங்களிலே நாம் பிறரை குற்றப்படுத்துகிற போது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நம்முடைய குறைபாட்டினால் பிறரை குற்றப்படுத்துகிறோம், நம்முடைய குறைவினால் தான் பிறரை குற்றப்படுத்துகிறோம். இதை ஆங்கிலத்திலே அந்த நோய்க்கு அழகாக சொல்லுவார்கள், செல்ஃப் ப்ரொஜெக்ஷன் என்று சொல்லுவார்கள். ஒருவரிலே நீங்கள் குற்றம் காணுகின்ற போது உங்கள் குறையை அவரிடம் காணுகிறீர்கள். புரிந்து கொள்ளுங்கள், ஒருவரிடம் நீங்கள் குற்றம் காணுகின்ற போது உங்கள் குறையை காணுகிறீர்கள். ஒருவரிடம் நீங்கள் நிறைவு காணுகின்ற போது உங்கள் நிறைவை அவரிடம் காணுகிறீர்கள். இந்த கோபம் கூட நம்முடைய குறைவை மற்றவரிடம் காண்பதுதான் கோபம். அன்னை மரியாள் பாருங்க, கோபமே இல்லை, அரவணைக்கின்ற அன்னை மரியாளாக பார்க்கின்றோம். அனைவரையும் அரவணைக்கின்ற அன்னை மரியாளாக அவர் வாழுகின்ற போது அவருக்கு எதிராக எத்தனை மோசமான சூழ்நிலைகள் வந்த போதும் கூட வந்தாரையெல்லாம் அரவணைக்கின்ற அன்னை மரியாள், அன்பு செய்த அன்னை மரியாளாகத்தான் நாம் பார்க்கின்றோம். திக்கற்றோரை ஆரோக்கியமாதா திருத்தலம்னு ஒரு பாட்டு பாடுவோம். என்ன பாட்டு? உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. அதுல முதல் ஸ்டான்ஸால வரக்கூடியது திக்கற்றோரை முடமான மகனை நடமாடச் செய்தார்.
கடல் நீரில் தவித்த கப்பலை காத்தாய், திக்கற்றோருக்கு ஆறுதல் தருகின்ற அன்னை மரியாள் இன்றைய நாளிலே நம்மை கோபப்பட வைப்பதில்லை, நம்மை நிறைவாக்குகின்ற அன்னை மரியாள். நான்காவதாக அன்பிற்குரியவர்களே, கூச்சலிடுகின்றோம் என்று நாம் வாசிக்கின்றோம் எபேசியர் புத்தகத்திலே. கூச்சல், எனக்கு குறைபாடு ஏற்படுகின்ற போது சப்தம் போட்டு கத்துகிறேன். ஒரு சத்திரம், பேருந்து நிலையம் இல்லை, ஒரு சத்திரம். அந்த சத்திரத்துல ரெண்டு பேர் காலையில உட்காந்துருக்காங்க. உட்காந்து பேசுறாங்க, ஏண்டா உனக்கு வாழ்க்கையில என்னடா நோக்கம் அப்படின்னு. அவன் சொல்லி, எனக்கு என்னப்பா நோக்கம், ஒன்றும் பெரிய நோக்கம் இல்லைப்பா. அட சும்மா சொல்லுப்பா, வாழ்க்கையில என்ன நோக்கம்? அவன் சொல்லியிருக்கேன், நான் என்ன ஒரு மாடு வாங்கணும். சரி, நீ உனக்கு என்னடா நோக்கம்? நானும் மாடு வாங்கணும். சரி, அடுத்து இவன் கேட்குறான், வேற அடுத்து என்ன பண்ணுவேன்? வேற என்ன அடுத்து பண்ணுவேன்? மாடு வாங்கினதுக்கப்புறம் நிலம் வாங்குவேன். நிலம் வாங்குவேன், அவ்வளோதானா? நிலம் வாங்கி என்ன பண்ணுவேன்? நிலம் வாங்கினதுக்கப்புறம் அதில் பயிர் பச்சையெல்லாம் இட்டு நான் நல்லா செழிப்பாக வளர செய்து என் மாட்டுக்கு போட்டு வளர்த்தெடுப்பேன். இவன் கேட்குறான், இதெல்லாம் சொன்னவன் கேட்குறான், டேய் ஏன்ட்ட கேட்குறிய, உன்னுடைய வாழ்க்கையோட குறிக்கோள் என்னடான்னு கேட்குறான். என்கிட்ட கேட்டில்ல, சும்மா இருந்தவங்க ரெண்டு பேரும், உன் வாழ்க்கை குறிக்கோள் என்னடா? அவன் சொல்கிறான், என் வாழ்க்கை குறிக்கோள் ஒன்றும் இல்லை, நீ மாடு வாங்கி நிலம் வாங்கி பயிர் வச்சு வளர்ப்பு இல்லை, அந்த இடத்துல மேயறதுக்கு ஒரு மாடு வாங்குவேன் நான், அந்த இடத்துல மேயறதுக்கு ஒரு மாடு வாங்குவேன். விட்டாம் பாருங்க, க ரைட்டில் ஒரு ஒரு குத்து, அவன் இவனை அடிக்க இவன் அவனை அடிக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு கேஸு போய் கோர்ட்டுக்கு போயிருச்சு. அங்கே ஜட்ஜு உட்காந்துருக்கிறாப்புல. யாரா ரெண்டு பேரும்? இவன் ஒருத்தன் நம்பர் அக்யூஸ் ஒன்று, அக்யூஸ் நம்பர் டூ, ரைட்டுங்களா? என்னப்பா கேஸு, இது எந்த சரகத்துக்குள்ளே நடக்குதுன்னு கேட்டாப்புல. எல்லாம் முடிஞ்சோடனையும் என்னப்பா கேஸு? ஐயா அவன் நான் வச்சிருக்கிற நிலத்துல மாடை மேய்க்க விடுவான் ஐயாங்கிறான் அவன். ரைட்டுங்களா? அப்படியா, உன் நிலம் எந்த சரகத்தில் இருக்குது சொல்லுப்பா, எந்த டிஸ்ட்ரிக்ட்டு, எந்த, இனிமேல் தாயா வாங்க போறேன். இவன் நிலமே இனிமேல் தான் வாங்க போறான். ஓ, நிலமே இனிமேல் தான் வாங்க, இவனாவது மாடு வச்சிருப்பானா? டேய் நீ என்னடா பண்ண போற, உன் மாடு எங்கடா? அதுவும் நான் இப்ப தாயா வாங்க போறேன். மாடும் வாங்கல, நிலமும் வாங்கல, ரெண்டு பேரும் எங்க நிக்கிறாங்க? கோர்ட்ல. பல நேரங்களில் நீங்க பாருங்க, யாரும் வக்கீல் இருந்தா என் மேல கேஸ் போட்டுறாதீங்க. இப்ப பாருங்க, பல நேரங்களிலே நாம் கூச்சல் எடுக்கின்றோம், ஒன்றும் இல்லாததற்காக கூச்சல் எடுக்கிறோம். மாடு வாங்காதவனும் நிலம் இல்லாதவனும் சண்டை போட்டுக்கிட்டு போய் கோர்ட்ல நிற்பது போல் தான் பல நேரங்களில். ஒன்றும் இல்லை, புஸ்வானமா இருக்கக்கூடியதற்கு போடு. ஆனால் அன்னை மரியாள் பாருங்கள், அமைதியாக தன்னுடைய வாழ்விலே முழுமையாக கடந்து செல்லுகின்றார். மலைப்பொழிவுல பார்க்கிறோம், அமைதியை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் எனப்படுவர். கடவுளின் மக்கள். அப்ப அன்னை மரியாள் கடவுளுடைய பிள்ளையாக இருந்திருக்கிறார். இறுதியாக அன்பிற்குரியவர்களே, பழிச்சொல், இதுவும் தீய ஆவிக்கு எதிரான பாவம். இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்டோம் பழிச்சொல். குறையை குறைத்தவள் அன்னை மரியாள். கானாவூர் திருமணத்திலே குறைபாட்டை குறைத்தவள். அங்கு குறை என்ன? திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது. தீர்ந்துவிட்ட திராட்சை ரசத்தை குறையோடு இருப்பதை குறைத்து நிறைவடைய செய்தவர் அன்னை மரியார் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, பல நேரங்களிலே நாம தப்பு செஞ்சா நம்ம யாரை ஆக்ட் பண்ணுவோம்? நாம தப்பு செஞ்சா நாம வக்கீலு, அடுத்தவங்க தப்பு செஞ்சா நம்ம ஜட்ஜு. Very good. நாம தப்பு செஞ்சா நம்ம வக்கீல். எங்கப்பா இவ்வளோ நேரம் அந்த முழிச்சிருந்தீங்களா ஐயா? இப்பதான் முழிச்சியா ஐயா படக்குன்னு ஜானு முன்னாடி. ஓகே, இவ்வளோ நேரம் முழிச்சு ஜட்ஜுனோன்னு ஒருத்தர் வந்துட்டார். பரவாயில்ல, நீ சீக்கிரமா கோர்ட்டுக்கு போய் ஜட்ஜ் ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேன். ரைட்டா? அப்ப பாருங்க, நாம தப்பு செய்கின்ற போது நாம் வக்கீலாக இருக்கிறோம், பிறர் தப்பு செய்கின்ற போது நீதிபதியாக மாறிவிடுகிறோம், கூச்சல் இடுகிறோம், பழிச்சொல்லை நாம் பார்க்கிறோம். பல பேர் நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் பஸ் ஏறி வந்தெல்லாம் புரணி பேசிட்டு போவாங்க, பார்த்துருக்கீங்களா? நான் ஒரு அம்மா பார்த்தேன், என்னம்மா அங்கேருந்து நாற்பது கிலோமீட்டர் இங்கே வந்திருக்கு. அது ஒன்றும் இல்லை சாமி. அட சொல்லுமா என்ன? அட ஒன்றும் இல்லை சாமி. அட உண்மையை சொல்லுமா. அது ஒன்றும் இல்லை, அங்கே இருக்கிற ஒருத்தரை பற்றி பேசிட்டு போலான்ட்டு வந்தேன். பல நேரங்களிலே நாம் பிறரை பற்றி அவதூறு பரப்புவதற்காக பயணம் மேற்கொள்ளுகிறோம். ஆனால் பிறரை பற்றி நன்மை செய்வதற்கு, பிறருக்கு நன்மை செய்வதற்காக பயணம் மேற்கொண்டவள் அன்னை மரியாள். கானாவூர் திருமணத்திலே பிறருக்கு நன்மை செய்தவர், எலிசபெத்திற்கு நன்மை செய்வதற்காக பயணத்தை மேற்கொண்டவராக நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த ஐந்து குணாதிசயங்கள் மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல், இவை அனைத்தையும் அன்னை மரியாள் மனக்கசப்பிற்கு பதிலாக மன்னிப்பை உண்டாக்கினார். சீற்றத்திற்கு பதிவாக பதிலாக கனிவுடைய மனதோடு வாழ்ந்தார். சினத்திற்கு பதிலாக அரவணைத்து சென்றாள். கூச்சலுக்கு பதிலாக அமைதியோடு அனைத்தையும் உள்ளத்தில் இருத்தி ஆழ்ந்து சிந்தித்து வந்தாள். பழிச்சொல்லுக்கு பதிலாக பிறரது குறையை நிறைவடைய செய்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே நமது துன்பங்களும் அன்னை மரியாளை போன்ற துன்பங்கள், நாம் அனுபவிக்கின்ற கஷ்டங்களும் கவலைகளும் அன்னை மரியாள் அனுபவித்த கஷ்டங்கள், ஏழு வியாகுலங்கள் என்று அன்னை மரியாளிடமிருந்து பார்க்கிறோம். அத்துணையும் நாமும் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள். ஆனால் அன்னை மரியாள் அவற்றை அழகாக இறைவனுக்கு உகந்த காணிக்கையாக மாற்றினாள் என்று சொன்னால் அதுதான் இன்றைக்கு உங்களையும் என்னையும் அன்னை மரியாளை நோக்கி வரச் செய்கிறது. நாமும் அன்னை மரியாளை போன்று மனித அனுபவங்களிலிருந்து கடவுள் அனுபவத்தை பெற, மனித எண்ணங்களிலிருந்து இறை சிந்தத்தை பெற, மனித நாட்டத்திலிருந்து இறை நாட்டத்தை நோக்கி நாம் நடந்து செல்ல பயணிக்க தொடர்ந்து அன்னை மரியாளிடம் வேண்டுவோம். அன்னை மரியாள் ஆரோக்கிய தாய், நாம் கேட்பதற்கு மேலாகவே நமக்கு பெற்றுத் தருவார் என்ற நம்பிக்கையிலே தொடர்ந்து இத்திருப்பலியிலே மன்றாடுவோம். ஆமென்.